உடுமலை பஸ் ஸ்டாண்டு பகுதியில் பொள்ளாச்சி வேட்பாளர் வசந்தராஜன் தாமரை சின்னத்தில் ஓட்டு கேட்டு பிரச்சாரம் செய்தார்.
மோடி அப்படி இல்ல, ஒரு ரூபா கூட திருட முடியாது, அனைத்தும் நேரடியாக உங்க வங்கி கணக்குல. இந்த மாதிரி ஆட்சி செய்யக்கூடிய தலைவன் ஒரு பக்கம். தமிழகத்துல எப்படி இருக்கு ஆட்சி? ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னாங்க. நகைக்கடன் ரத்துனாங்க, இல்ல. வங்கி கடன் ரத்துனாங்க, கல்வி கடன் ரத்துனாங்க, இல்ல. நீட்டுக்கு முதல் கையெழுத்து ரத்துனாரு, இப்ப ஐம்பது லட்சம் கையெழுத்தை தேடி உ- உதயநிதி ஓடிட்டு இருக்காரு. எல்லா போலி வாக்குறுதி. அண்ணன் சொன்னார் பாருங்க, ஆனைமலையாறு நல்லார் திட்டம், இந்த விவசாயிகளோட வாழ்வாதார திட்டம், ஒரு செங்கலம் கூட வைக்கல. இவங்க செங்கலை தூக்கி போயிட்டு இருக்காங்க. என்னாச்சு உங்க வாக்குறுதி? ரேஷன் கடையில தேங்காய் எண்ணெய் ஊத்தி தென்னை விவசாயிகளுக்கு ஏற்றம் இருக்கணும். பாமாயில் பத்து பர்சன்ட் கமிஷனுக்காக திமுக குடும்பத்துக்கு கிடைக்குதுன்றக்காக பாமாயில் ஊத்தி கொண்டு இருக்கிறாங்க. எல்லாம் போலி வாக்குறுதி. அமைச்சர்கள், திமுக அமைச்சர்கள் நம்ம குடும்ப பெண்களை பார்த்து ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு மினுக்கிக்கோன்றான். நம்ம கல்லூரி மாணவிகளை பார்த்து பசங்க கூட ஜாலியா பேசிக்கோன்றாங்க. ஓசி பஸ்ன்றாங்க. தமிழ்நாட்டுடைய பெண்களை மிகவும் கேவலமாக அருவருப்பாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர்களும் கட்சியும் ஒரு பக்கம். வீட்டு வரி கட்ட முடியல, கரண்ட் பில்லு கட்ட முடியல, தண்ணி பிரச்சனை எங்க போனாலும் தாண்டவம் ஆடுது, விவசாயிகள் வாழவே முடியல, வ- வருமானம் இல்ல. மாற்றாக மோடி ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு. கொப்பரை தேங்காய் மோடி வரும்போது கிலோ நாற்பத்தஞ்சு ரூபா இருந்துச்சு, இன்னைக்கு நூத்தி பத்து ரூபா ஆயிருக்கு. அது நூத்தி ஐம்பது ரூபா ஆக வேண்டுமா? நரேந்திர மோடியுடைய ஆட்சி வர வேண்டும்.